Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். kalki படத்தோட ட்ரெய்லர் வெளிவந்திருக்கு, அதை பற்றின வீடியோ தான் இது. ஏற்கனவே நம்ம kalki படத்தோட டீசரை அக்குவேரா ஆணிவேரா பிரித்து நிறைய டீட்டெயிலிங் வந்து பார்த்துருக்குறோம். பட் இந்த ட்ரெய்லர் உண்மையிலே நம்மளை ரொம்ப சோதிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்னென்னா, இருபத்தி ஒன்றாந்தேதி சாயந்தரம் ஆறு மணிக்கு ஷார்ப்பாக ட்ரெய்லர் வெளிவரும் அப்படின்ட்டு வைஜெயந்தி மூவிஸ் அவங்க ப்ரொடக்ஷன் தரப்புலேருந்து நம்மளுக்கு சொல்லியிருந்தாங்க. பட் ஆறு மணிக்கு ஷார்ப்பாக ஒரு ட்வீட் போட்டாங்க. அதாவது வர்த்து த வெயிட்டாக இருக்க போகிறது அந்த டீசர் வெளிவரத்திற்காக கொஞ்சம் பொறுத்திருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ட்ரெய்லர் வர்றதுக்கு எட்டு மணிக்காக நாங்கள் அப்லோடு பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஆறு மணிக்கு அவசர அவசரமாக போட தேவையில்ல, எட்டு மணிக்கு கொஞ்சம் பொறுமையாக போடலாம் அப்படின்ட்டு நாங்கள் காத்து கொண்டிருந்து எட்டு மணிக்கு வெயிட் பண்ணியிருந்தா எட்டு மணிக்கு நம்ம பாட்டுக்கு ரெஃப்ரெஷ் பண்ணுறோம் ரெஃப்ரெஷ் பண்ணுறோம் எந்த விதமான அப்டேட்டும் அவங்க பேஜில் இல்லாமலே போச்சு. ஒருவேளை நம்ம தான் எட்டு மணின்னு தப்பாக பார்த்துட்டுமா, இல்லை அவங்க எட்டு மணிக்கு வந்து தூங்கிட்டாங்களா என்னன்னே புரியலை. ஆனாலும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்ததில் ஒன்பது மணிக்கு வெற்றிகரமாக ட்ரெய்லர் வந்தது. ஆர்வத்தோடு ஓப்பன் பண்ணி பார்த்தா அது தெலுங்கு ட்ரெய்லராக இருந்துச்சு. சரி, நம்ம தமிழ் ரசிகர்களுக்காக போன வாட்டியே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் டீசரை வந்து ரொம்ப லேட்டாக தான் போட்டிருந்தாங்க. முதலில் ஹிந்தியையும் தெலுங்குவையும் போட்டிருந்தாங்க. அவங்க ஒரு தெலுங்கு படமாக தான் இதை ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக அது ஒரு இம்பார்ட்டன்ஸையும், அதே சமயம் பேன் இந்தியா மூவியாக இருக்கணுன்றதுக்காக ஹிந்திக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸையும் கொடுக்கறது புரிஞ்சிக்க முடிஞ்சது. அதனால் டீசருக்கு எப்படி வெயிட் பண்ணுவோம் அதே மாதிரி ட்ரெய்லருக்கும் தமிழ் வெர்ஷனுக்காக நாங்கள் வெயிட் பண்ணியிருந்தோம். ஒம்பது மணிக்கு தெலுங்கு வெர்ஷன் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒம்போதரை மணி வரைக்கும் ஹிந்தி வெர்ஷன் வந்தது. ஆனால் இன்னும் தமிழ் வெர்ஷன் வந்த பாடாக இல்லை. நம்ம சாப்பிட்றதா வேணாமா, சாப்பிட்டு வரலாமா வேணாமா அப்படின்ற அளவுக்கு கன்ஃபியூஷன் ஆச்சு. இப்போது இந்த வீடியோவை நாங்கள் பதினோரு மணிக்கு பண்ணுறோம். பதினோரு மணி வரைக்கும் எந்த விதமான அப்டேட்டும் தமிழ் ட்ரெய்லரை பொறுத்த வரைக்கும் இல்லாத காரணத்தால் நாங்கள் தெலுங்கு ட்ரெய்லரையும் ஹிந்தி ட்ரெய்லரையும் பார்த்து அது நம்ம ஆடியன்ஸ்க்காக டீகோட் பண்ணலாம் அப்படின்னு வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ நாங்கள் பண்ணுறது based on Telugu trailer and Hindi trailer அப்படின்றத முன்னாடியே சொல்லிடுறோம். சமயம் வந்துருச்சு அப்படின்ற டைலாக்கோட தான் ஆரம்பிக்குது. சமயம் வந்து ஆறு மணிக்கே ஆக்சுவலாக எங்களுக்கு வந்துருச்சு. பட் பதினோரு மணி வரைக்கும் தமிழ் ட்ரெய்லருக்கான இன்னும் சமயம் வரலையே அப்படின்னு தான் நம்மளுக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது. Yes, Kalki two eight nine eight படத்தோட ட்ரெய்லரோட ஓப்பனிங் டைலாக்காக சமயம் வந்துருச்சு அப்படின்ட்டு அஸ்வத்தாமன் சொல்வது போல் அமிதாப் பச்சன் வந்து பேசுகிறாங்க. அதில் முக்கியமான ஒரு டைலாக் என்ன சொல்கிறாங்கன்னா, பிரபஞ்சமே கடவுளுக்குள்ள அடக்கமாக இருக்கும், ஆனால் அந்த கடவுளே உன்னோட கருவில் அடக்கமாக கருவில் வந்து அடங்கி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக்கை வந்து அஸ்வத்தாமன் அவர்கள் சொல்கிறாங்க. ஸோ ஏற்கனவே நம்ம டீசரில் பார்த்த அதே விஷயம்தான். அஸ்வத்தாமன் அவர்கள் இந்த குழந்தையை, இந்த கருவை காப்பாற்றுறது தான் அவரோட நோக்கமாக இருக்க போது kalki படத்தை பொறுத்த வரைக்கும். நம்ம ஏற்கனவே ஒரு சின்ன ரீகேப் பண்ணியிருந்தோம். அஸ்வத்தாமன் அவர்களுக்கு சிரஞ்சீவியாக இருக்கணும் அப்படின்றது ஒரு சாபம், அதாவது சாகாவரம் அப்படின்ற ஒரு சாபத்தை கொடுத்திருந்தார் கிருஷ்ணர். அதுக்கு காரணம் என்னென்னா, பாண்டவர்களோட பசங்களை எல்லாத்தையும் கொன்னுட்டு அண்ட் அர்ஜுனனுடைய மகனான அபிமன்யுவின் மகன் கருவில் இருக்கும்போதே அதை வந்து அந்த கருவை கொல்றதுக்காக அஸ்வத்தாமன் அவர்கள் வந்து பிரம்மாஸ்திரத்தை ஏவி இருப்பார். ஸோ கருவில் இருக்கும் ஒரு குழந்தையே கொல்ல துணிஞ்சிட்டியே அப்படின்ட்டு கிருஷ்ணர் வந்து அவருக்கு சாபம் கொடுப்பார். இதுதான் அஸ்வத்தாமனுடைய வரலாறு. கருவில் இருக்கும் குழந்தையை கொல்ல நினைத்த அஸ்வத்தாமன் இந்த kalki படத்தில் கருவில் இருக்கும் kalki அவதாரத்தை காப்பாற்ற ஒருவராக வருகிறார். ஸோ அஸ்வத்தாமன் அதை தான் சொல்கிறாங்க, நான் உன்னை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு deepika படுகோன் வந்து அஸ்வத்தாமன் அவர்களோட கை மேலே கால் வச்சு இறங்குற மாதிரி தான் அந்த ட்ரெய்லரே வந்து தொடங்குது. இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது நம்மளுக்கு நிறைய விஷயம் தோணுது. காரணம் என்னென்னா, இது two thousand eight ninety eight ஏடியில் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது பலவிதமான டெக்னாலஜியும் காமிக்கிறாங்க. குறிப்பாக இப்போ நடக்கிற வேர்ல்டு வார்லலாம் நியூக்ளியர் வெப்பன் யூஸ் பண்ணிட்டாங்கன்னா உலகமே எந்த அளவுக்கு அழிஞ்சு போயிருக்கும், டெசர்ட் ஆகிருக்கும், இருக்கிற குளோபல் வார்மிங் சேஞ்சஸ் அதெல்லாம் காமிக்கிற மாதிரி தான் கிட்டத்தட்ட உலகமே வந்து ஒரு சூன்யமான மாதிரி தான், ஒரு டெசர்ட் ஏரியாவில் ஒரு ட்ரை ஏரியாவில் மாதிரி தான் பண்ணுறாங்க. பட் அதே சமயம் ராஜா காலத்து மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் சில இடத்துல வந்து வருது. ஸோ இது ஃப்ளாஷ்பேக் ஏதாவது இருக்கா, இல்லை ஃப்யூச்சர்லேயே அந்த மாதிரி பில்டிங்ஸ் பண்ணுறாங்களா, சில ஸ்டோன் பில்டிங்ஸ் எல்லாம் வருது. ஸோ அந்த ஆர்ட் டைரக்டரி டைரக்ஷன் அப்படின்றது வந்து ரொம்ப வித்தியாசமாக நம்மளுக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. இது two thousand eight hundred and ninety eight ஏடியில் வருதா, இல்லை சமயத்தில் பிசியில் நடக்கிற மாதிரியும் சில காட்சிகள் காட்சிப்படுத்தி இருக்கிறாங்களா அப்படின்றது வந்து புரிய முடியல. கிட்டத்தட்ட வேற ஒரு உலகம் மாதிரி தான் இருக்கிறது. ஏன்னா நம்ம டீசர்லேயே ஏற்கனவே பார்த்துருப்போம், உலகத்தின் முதல் நகரம் கடைசி நகரம் அப்படின்னுலாம் காசியை பற்றி பேசும்போது அங்கே நிறைய தண்ணி இருக்குமாமே அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஸோ உலகம் ஒரு தனி உலகத்தில் இந்த காட்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தான் நம்மளுக்கு ட்ரெய்லரை பார்த்தாலும் டீசரை பார்த்தாலும் புரிகிறது. அண்டு குறிப்பாக prabhas அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது செகண்டுக்கு அப்புறம் அந்த ட்ரெய்லருக்குள்ளே வந்து களமிறங்குறார். அவரும் அஸ்வத்தாமனும் நேரடியாக ஒரு ஃபைட்டில் ஈடுபடுற மாதிரி தான் அந்த சீக்வன்ஸே வந்து தொடங்குது. அண்டு குறிப்பாக prabhas அவர்கள் சொல்கிற ஒரு வார்த்தை, இது மிகப்பெரிய பவுண்டி, அது ஒரு வேளை கிடச்சிருச்சுன்னா நான் பாட்டுக்கு காம்ப்ளெக்ஸுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நம்ம ட்ரெய்லரில் சாரி டீசரில் வந்து ஏற்கனவே நம்ம பேசினது தான் பவுண்டி அண்ட் யூனிட்ஸ் அப்படின்றத வச்சு தான் இவங்க கரன்சி எக்ஸ்சேஞ்சை பற்றி பேசுகிறாங்க. பவுண்டின்னா ஒரு விஷயத்தை செஞ்சு முடித்தா நம்மளுக்கு எவ்வளோ கரன்சி வரும், எவ்வளோ காசு வரும்ன்றது தான் பவுண்டின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க வந்து பல யூனிட்ஸ் கிடைக்கும் அப்படின்றத வந்து டீசர்லேயே சொல்லியிருப்பாங்க. ஸோ அங்கே கரன்சி மெத்தட் அப்படின்றத யூனிட்ஸாக தான் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுது. காம்ப்ளெக்ஸுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறது வந்து நம்ம டீசரில் பார்த்த மாதிரி வேறு ஒரு உலகத்தில் நடக்குது. ஸோ உங்களுக்கு தண்ணி அதிகமாக கிடைக்கணும், இல்லை வேறு ஏதாவது பவர் அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னா காம்ப்ளெக்ஸுக்குள்ளே போகிற மாதிரி கதைக்களம் டிசைன் பண்ணியிருக்கலாம் அப்படின்றது நம்மளோட கோடிங்கில் வந்து பிடிக்குது. அண்ட் அஸ்வத்தாமன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பல நூற்றாண்டுகளாக பல ஜென்ரேஷன்ஸாக ப பல பல யுகங்களாக வந்து இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருக்கார். ஆப்வியஸ்லி ஒரு வயசானவரான கேரக்டரில் தான் காமிக்க முடியும். பட் மிகப்பெரிய பலசாலியாகவும் இங்கே காமிச்சிருக்காங்க. அமிதாப் பச்சன் இங்கே நடிக்கிறாங்க அப்படின்னோடனே பெரிய பெரிய ஸ்டண்ட்டெல்லாம் அவர் இருக்காது, சும்மா வருவார் போவார், ஜஸ்ட் ஒரு ஹானர் போஸ்ட் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சோம். பட் அமிதாப் பச்சன் உண்மையிலே ஸ்டண்ட்டில் வந்து பிரித்து மேய்ஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். தூக்கியெல்லாம் அடிக்கிறாரு மனுஷன். அண்டு பறந்து பறந்து சண்டை போடுற காட்சியும் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா prabhas அவங்களோட ஷூவில் வந்து ஒரு பவர் மாதிரி அட்டாச் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஃபயர் விடும்போது அவங்க பறந்து பறந்து சண்டை போடுற மாதிரி எல்லாம் கூட காட்சிகள் படுத்தியிருக்கிறாங்க. So two thousand eight hundred and ninety எயிட்டில் மிகப்பெரிய அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்து சண்டையிலையும் அந்த டெக்னாலஜி இன்வால்வ் ஆகிருக்கும் அப்படின்றது வந்து இவங்க கரெக்டாக கேப்சர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அப்புறம் தான் வருது நம்ம உலகநாயகன் kamal haasanோட என்ட்ரி. அவர் இந்த படத்தில் வில்லனா களி அந்த ரோலில் வந்து நடிச்சிருக்கிறாரு. ஏன்னா kalki அவதாரம் அப்படின்றது வந்து கலியை எதிர்த்து வர்றது தான் kalki அவதாரம். ஸோ களி ரோலில் வந்து kamal haasan நடந்த நடிக்கும்போது அவர் ஒரு செக்லூடரான ஏரியாவில் உட்காந்துருக்காரு. கிட்டத்தட்ட தண்ணி ஒரு மிதந்து நிற்கிற பறந்து நிற்கிற ஏரியாவில் மாதிரி உட்காந்துருக்காரு. அண்ட் அவர் சொல்கிற ஒரு வார்த்தை, எவ்வளவோ ஜென்ரேஷன் வந்தாலும் எவ்வளவோ ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தாலும் மனுஷங்க வந்து எப்போவுமே மாறுறதில்ல, மனிதன் மாற மாட்டான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. மாறுறதுக்கும் வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ களி வந்து மனிதர்களை இந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுற ஒரு கொடூரமான வில்லனாக இருக்கக்கூடும் அப்படின்றத வந்து டைரக்டர் நாக் அஸ்வின் பர்ஃபெக்டாக செட் பண்ணியிருப்பார் அப்படின்றத வந்து நம்பலாம். அண்டு அடுத்த சீனில் வந்து ஒரு கால் அவர் கால் தடத்தை பதிக்கிற மாதிரி ஒரு சீன் வருது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு இளம் தளிர் வந்து அப்படி பட்டிங் ஆகிருக்குது. அதை வந்து நசுக்கிற மாதிரி அவங்க கால் தடத்தை பதிக்கிறாங்க. அண்ட் அந்த சாங் வந்து அந்த சாங் சீக்வன்ஸை ப்ளே பண்ணுறாங்க. அந்த சாங் சீக்வன்ஸ் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பெரிய வார் சீக்வன்ஸ், சண்டை போடுற சீக்வன்ஸ் தான் இருக்குது. இன்ஃபேக்ட் நிறைய சென்டிமெண்ட், நிறைய போர், நிறைய ரத்தம், நிறைய துப்பாக்கிச்சூடு அப்படின்ட்டு ஒரு பயங்கரமான ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்து இந்த kalki படத்தில் இருக்கலாம் அப்படின்னு வந்து எதிர்பார்க்குறோம். காரணம் என்னென்னா டீசரில் பெரிய அளவுக்கு இந்த போர் எல்லாம் காமிக்கல. ஜஸ்ட் அமிதாப் பச்சனுக்கும் prabhasக்கும் இருக்கிற சின்ன சின்ன சண்டை காட்சிகளை தான் அவங்க காமிச்சிருந்தாங்க. பட் இது பெரிய பெரிய வார் சீக்வன்ஸ், குண்டு முழங்குறதாகட்டும், இல்லை பழைய ராஜா காலத்துலேருந்து அந்த குண்டுகளை எறிவதாகட்டும், அந்த மாதிரி பலவிதமான புதுமைகளையும் புகுத்தி வார் சீக்வன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ராஜா காலமும் இருக்குது, அதே சமயம் டெக்னாலஜியோட ஒரு கன் ஃபைட்டும் இருக்குது. அண்ட் சாங் மாதவா அப்படின்னு அந்த லிரிக்ஸோடு ஆரம்பிக்கும் போது கிருஷ்ணருடைய அவதாரத்தின் ஒரு பெயரும் தான் மாதவன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ மாதவா, நீங்கள் கொடுத்த சத்தியத்தை நீங்களே மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்குது. ஸோ கலிகாலத்தில் இதுதான் கலிகாலமா அப்படின்னு கேட்குற அந்த சாங்கில் கலிகாலத்தில் வந்து கடவுளே வந்து நம்மளுக்கு கொடுத்த செஞ்சு கொடுத்த சத்தியத்தை மறந்துட்டாரா அப்படின்ற அளவுக்கு கொடுமைகள் நடக்கும் அப்படின்றத வந்து மீண்டும் சிம்பாலிக்காக டைரக்டர் வந்து உணர்த்திருக்காரு அப்படின்றது புரியுது. ஸோ இந்த ஒரு எல்லாம் இந்த ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் முடியும் போது prabhas வந்து கடைசியில் பஞ்ச் டைலாக்காக முடிக்கிறது என்னென்னா, நான் இது வரைக்கும் ஒரு சிங்கிள் ஃபைட்டில் கூட தோத்தது கிடையாது, இந்த ஃபைட்லேயும் நிச்சயமாக தோற்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் மீண்டும் நம்மளுக்கு பல பல வேறு வேறு படங்கள் நினைவுக்கு வருவது, அந்த படங்களின் சாயல்கள் நினைவுக்கு வருவது த தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. குறிப்பாக இதை பார்த்த எல்லாருக்குமே வந்து டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் படமும் அயன்மேன் படமும் நிச்சயமாக ஞாபகம் இருக்கும். காரணம் என்னென்னா, அயன்மேன் மாதிரியே ஒரு மிகப்பெரிய ஜெயிண்ட் ஸ்ட்ரக்சருக்குள்ளே வந்து prabhas உட்காந்து அதை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பவர் ரேஞ்சர்ஸோட அப்கிரேடட் வெர்ஷன் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். அண்ட் இந்த முறை எல்லாத்துக்கும் நான் ப்ரிப்பேர் ஆகி தான் வந்திருக்கேன் அப்படின்ட்டு தன்னுடைய மேனரிசத்தோட prabhas வந்து ஃபைட்டுக்கு தயாராகிறாரு. ஸோ அது ஃபேன்ஸுக்காக சொல்கிற மாதிரியே இருக்கலாம். தொடர்ந்து நிறைய படம் ஃப்ளாப்பாக இருந்தாலும் இந்த முறை நிச்சயமாக மிஸ் ஆகாது அப்படின்ட்டு வந்து prabhas தன்னுடைய ரசிகர்களுக்கு, தெலுங்கு ஆடியன்ஸுக்கு சொல்கிறாரு அப்படின்றத நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. kalki ட்ரெய்லரை நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன தோணுச்சு அப்படின்றத வந்து உங்கள் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். தமிழ் வெர்ஷன் ரிலீஸ் ஆகியிருந்தால் எந்த அளவுக்கு அந்த டப்பிங்கை பார்த்து நாங்கள் கரெக்டாக பண்ணியிருக்கோம் அப்படின்றத உங்கள் கருத்துக்களையும் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் kalki trailer உங்களுக்கு கனெக்ட் ஆச்சா இல்லையா, இந்த படத்துக்கான உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன அப்படின்றதையும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.